மக்களவை தேர்தலில் எங்களது தமிழ்நாடு பிராமண சமாஜம் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எங்களுடைய தமிழ்நாடு பிராமண சமாஜத்தின் முழு ஆதரவையும் கொடுக்கிறோம். 40 மக்களவை தொகுதியிலும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர்களை நாங்கள் களப்பணியாற்றி தேர்தல் பணி செய்து அவர்களின் வெற்றிக்காக முழுமையாக பாடுபட வேண்டும் என்று எங்களது செயற்குழுவில் முடிவெடுக்கப்பட்டது. நமது பாரத பிரதமர் அவர்கள் நமது இந்திய திருநாட்டினை ஒரு மிகச்சிறந்த வல்லரசாக உருவாக்க வேண்டும் என்று தன்னை முழுமையாக அர்ப்பணித்திருக்கிறார். அவர் மூன்றாவது முறையாக பிரதமராக வர வேண்டும் என்று எங்களது சமாஜம் முழுமையாக பாடுபட்டு அவரை பிரதமராக்குவதற்காக நாங்கள் முழு முயற்சி எடுத்து களப்பணியாற்ற இருக்கிறோம். மேலும் நமது தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பண்பாளர் மதிப்புமிக்க தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் உடைய தலைமையில் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி மிக சிறந்த முறையில் மக்களுக்காக பணி செய்து வருகிறது. அந்த தருணத்தில் எங்களுடைய தமிழ்நாடு பிராமண சமாஜத்தினுடைய முழு ஒத்துழைப்பும் மாண்புமிகு அண்ணாமலை அவர்களுக்கு முழுமையாக கொடுத்து தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அனைத்து வேட்பாளர்களையும் வெற்றி பெறுவதற்காக எங்களது சமாஜம் முழுமையாக பாடுபடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ தமிழ்நாட்டுல எவ்வளோ வாக்குகள்? தமிழ்நாட்டுல எவ்வளோ வாக்குகள்?
தமிழ்நாடு பூரா எத்தனை?
40 லட்சம் எங்களுடைய டோட்டல் கம்யூனிட்டி வாக்கு 40 லட்சம்.
40 லட்சம்.
அது 40 லட்சத்துல நாங்கள் ஒரு 70% மேலே எப்பவுமே ஓட்டு போடுறது கிடையாது. இந்த வாட்டி இந்த 40 லட்சம் ஓட்டு போடுறோம்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அது மாதிரி நேற்றைய தினம் பொங்கலூரில் அண்ணாமலை வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாரு. நேற்று பொங்கலூரில் அவரை நேரில் சந்திச்சு நேற்று வந்து தான் அந்த எங்களுடைய லெட்டர் ஆஃப் சப்போர்ட் நேற்று கொடுத்தோம் பொங்கலூரில் வந்து. அதை அதனால தான் எங்களுக்கு டிலே. ஆக்சுவலி போன வாரமே செஞ்சதுக்கெல்லாம் நேற்று எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிச்சு அவரோட. நேற்று லெட்டர் ஆஃப் சப்போர்ட் சப்மிட் பண்ணிட்டோம்.